அன்பான வணக்கம். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. வாழ்க்கையில் உங்களையே நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டால் இந்த விஷயங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். 1. செயல்கள் கவலையை கொல்லும். ஒன்றுமே செய்யாமல் அதிகம் யோசிப்பதை விட எதையாவது செய்யுங்கள். 2. ஆற்றல்கள் பெருகக்கூடியது. நேர்மறை எண்ணமும் தொடர் முயற்சியும் உங்கள் ஆற்றல்களை பெருக்கும். 3. எல்லாவற்றிற்கும் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மன அமைதிக்கு அறியாமையை தேர்வு செய்யுங்கள். 4. உங்களிடம் இருந்து சிறந்தவற்றை வெளிக்கொண்டு வரும் நண்பர்களை கண்டுபிடியுங்கள். 5. லட்சியம் தொற்றிக் கொள்ளக்கூடியது. உயர்ந்த லட்சியங்கள் கொண்ட மனிதர்களோடு உங்களை ஒருவராக்கிக் கொள்ளுங்கள். 6. முயற்சி செய்யுங்கள். உங்கள் கனவுகளை அடையும் வரை முயற்சி செய்யுங்கள். 7. தாமதம் செய்தலை சரி செய்யுங்கள். இன்று நீங்கள் தள்ளி போடும் செயல் நாளை உங்களுக்கு சுமையாகும். 8. பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். யாரையும் குறை சொல்லாதீர்கள். உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள்தான் பொறுப்பு. 9. உங்கள் அலைபேசியை மறக்கக்கூடிய அளவுக்கு ஆர்வமான ஒரு செயலை செய்யுங்கள். 10. உங்களுடைய நாளை நல்ல மனநிலையோடு நிறைவு செய்யுங்கள். நன்றி.